Hi friends, welcome to Afrin Voice. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகின் முதல் பத்து சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் வைத்துள்ள நாடுகளை பத்தி தாங்க இந்த பதிவுல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி Afrin Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Afrin Voice channel open பண்ணி வெறும் இருபத்தி மூணு நாள் தாங்க ஆகுது. அதுலேயே முந்நூற்றி அறுபது சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண காரணமே நீங்க தாங்க. ஸோ தொடர்ந்து உங்களோட ஆதரவை எங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துட்டே இருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம பதிவுக்குள்ள போலாங்க. பல்வேறு காரணிகளின் அடிப்படையில் ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் நிறுவனம் உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் வைத்துள்ள நாடுகளோட பட்டியலை வெளியிட்டிருக்குங்க. சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் வைத்துள்ள நாடுகள் பல்வேறு நாடுகளுக்கு செல்ல விசா தேவையே இல்லை. அதன் அடிப்படையில சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் வைத்துள்ள நாடுகளின் பட்டியல்ல பத்தாவது இடத்துல என்ன நாடு இருக்கு அப்படின்னு பார்ப்போங்க. லாட்வியா, ஸ்லோவாக்கியா, ஸ்லோவேனியா, என்டோனியா ஆகிய நான்கு நாடுகளும் பத்தாவது இடத்துல இருக்குங்க. இந்த நாட்டின் குடிமகன்கள் நூத்தி எண்பத்தி நாலு நாடுகளுக்கு விசா இல்லாம பயணிக்க முடியும்னு சொல்றாங்கங்க. லித்துவேனியா ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது இந்த லித்துவேனியா. லித்துவேனியா நாட்டின் பாஸ்போர்ட் வச்சிருந்தா நூத்தி எண்பத்தஞ்சு நாடுகளுக்கு விசா இல்லாம பயணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஹங்கேரி எட்டாவது இடத்துல இருக்கிறது இந்த ஹங்கேரி. இந்த ஹங்கேரி நாட்டின் பாஸ்போர்ட் வச்சிருந்தா நூத்தி எண்பத்தி ஆறு நாடுகளுக்கு விசா இல்லாம பயணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கங்க. அமெரிக்கா, போலந்து, கிரீஸ், கனடா ஆகிய நாடுகள் ஏழாவது இடத்துல இருக்குங்க. இந்த நான்கு நாடுகளின் பாஸ்போர்ட் வச்சிருந்தா நூத்தி எண்பத்தி ஏழு நாடுகளுக்கு விசா இல்லாம பயணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கங்க. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, சுவிட்சர்லாந்து ஆகிய மூன்று நாடுகளும் ஆறாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க. இந்த மூன்று நாடுகளோட பாஸ்போர்ட் வச்சிருந்தா நூத்தி எண்பத்தி எட்டு நாடுகளுக்கு வந்து விசா இல்லாம பயணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கங்க. போர்ச்சுகல், நார்வே, மால்டா, பெல்ஜியம் ஆகிய நான்கு நாடுகள் ஐந்தாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க. இந்த நான்கு நாடுகளோட பாஸ்போர்ட் வச்சிருந்தா நூத்தி எண்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு விசா இல்லாம பயணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கங்க. United Kingdom, Netherlands, Luxembourg, Ireland, Denmark, Austria ஆகிய நாடுகள் நான்காவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க. இந்த நாடுகளோட பாஸ்போர்ட்லாம் வச்சிருந்தா நூத்தி தொண்ணூறு நாடுகளுக்கு விசா இல்லாம பயணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கங்க. Sweden, Spain, South Korea, Italy, Germany, France, Finland ஆகிய நாடுகள் மூன்றாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க. இந்த நாடுகளோட பாஸ்போர்ட்லாம் வச்சிருந்தா நிச்சயமா நூத்தி தொண்ணூத்தி ஒரு நாடுக்கு விசா இல்லாம பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்கங்க. ஜப்பான் வந்து இரண்டாவது இடத்துல இருக்குங்க. இந்த ஜப்பானுடைய பாஸ்போர்ட் வச்சிருந்தா நிச்சயமா நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாடுகளுக்கு விசா இல்லாம பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்கங்க.
ஃபர்ஸ்ட் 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 பிளேஸில் யார் இருக்கான்னு பார்த்தா, எந்த கண்ட்ரி இருக்காங்கன்னு பார்த்தா சிங்கப்பூர் தாங்க முதலாவது இடத்துல இருக்காங்க. இந்த சிங்கப்பூர் நாட்டினுடைய பாஸ்போர்ட் வச்சிருந்தா நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அடுத்த பதிவில் உலகின் வலிமை குறைந்த பாஸ்போர்ட் கொண்ட நாடுகளோட பட்டியலை நிச்சயமா நான் சொல்றேங்க. இதே போன்று பயனுள்ள தகவலை பெறுவதற்கு நம்முடைய Afrin Voice YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி.